கடவுள் நமக்களித்த கொடைகளை நமக்காகவே வைத்திருக்காமல் பிறருக்காக, குறிப்பாக உதவி மிக தேவைப்படுவோரின் நன்மைக்காக அவற்றை தாராளமாக பயன்படுத்த வேண்டும் என கடவுள் நமக்கு அறிவுறுத்துகிறார் என திருத்தந்தை 14ஆம் லீயோ அவர்கள் தனது செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை VATICAN புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய ஞாயிறு மூவேளை செப உரையின் போதே மேற்கண்டவாறு தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், பகிர்வு என்பது நம்மிடமுள்ள பொருள்களை பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, எமது திறமைகள், நேரம், அன்பு, உடனிருப்பு மற்றும் உள்ளுணர்வை வெளிப்படுத்துவதெனவும் எடுத்துரைத்துள்ளார். எம் மீட்பிற்காக சிலுவையில் தன்னையே கையளிப்பதற்காக ஜெருசலேம் நோக்கி செல்லும் வழியில் உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள் எனும் வார்த்தைகளை இயேசு உச்சரித்தது தற்செயலானது அல்ல என தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், இரக்கத்தின் செயல்கள் நமது இருப்பின் புதையலை வைத்துக் கொள்வதற்கான மிகச்சிறந்த, பாதுகாப்பான, லாபகரமான வங்கி எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏழை கைம்பெண் 2 செப்பு காசுகளுடன் செல்வராக திகழும் நற்செய்தி நிகழ்வை எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், ஒருவர் கொடுப்பதிலிருந்து வேறுபட்ட ஒன்றை பெறுகின்றார், அது தங்கமோ வெள்ளியோ அல்ல, மாறாக நிலைவாழ்வு என்னும் புனித அகுஸ்தீனாரின் வார்த்தைகளையும் கோடிட்டு காட்டியுள்ளார். கடவுளின் கொடை வீணாக போகக்கூடாது எனவும் அவற்றை உணர்ந்து வெளிப்படுத்துவதற்கு சுதந்திரம் மற்றும் உறவுகள் தேவை என்பதையும் சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், அன்பு மட்டுமே நம் இருப்பின் ஒவ்வொரு அம்சத்தையும் மாற்றியமைத்து நம்மை மேலும் மேலும் கடவுளைப் போல ஆக்குவதால் குடும்பம், பங்கு, பள்ளி, பணியாற்றும் இடமென எங்கிருந்தாலும் அன்பு செய்வதற்கான வாய்ப்பை தவறவிடாதிருப்போம் எனவும் வலியுறுத்தியுள்ளார்.